நீ படுக்கும்போது பயப்படாதிருப்பாய், நீ படுத்து கொள்ளும்போது உன் நித்திரை இன்பமாயிருக்கும். இன்னைக்கு அநேகர் படுக்கைக்கு போகிறாங்களே தவிர படுக்கையிலிருந்து காலையில் எழும்புற வரைக்கும் அவங்க வந்து நித்திரை இன்பமாக இருக்கிறது கிடையாது. அவங்க வந்து உருண்டு உருண்டு படுத்துட்டே இருப்பாங்க. அநேகர் பல கெட்ட சொப்பனங்கள் வருகிறதுன்னு சொல்லுவாங்க. பலவிதமான திகில்கள், பயங்கள், எண்ணங்கள் நம்முடைய இருதயத்தில் இருக்கும் என்று சொன்னால் அது நிச்சயமாக நமக்கு நல்ல தூக்கமே வராது. தூக்கம் இல்லாமல் போகிறவங்களை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மைண்டு வந்து ரெஸ்ட்டுக்குள்ளே வரவே வராது. அவங்க ஏதோ ஒன்றை எண்ணிக்கொண்டே இருப்பார்கள், எதை ஒன்று யோசித்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் எதை குறித்த ஒரு பயமும் திகிலும் அவருடைய வாழ்க்கையில் இருக்கும். நான் அந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது பார்த்துருக்குறேன். நான் என்ன பண்ணுவேன்னா, பொதுவாக என்கிட்ட ஒரு ரொம்ப வேல்யூபிள் திங்ஸ் எல்லாம் ஒன்றும் இருக்காது ட்ராவல் பண்ணும்போது. ஆனாலும் நான் கொண்டு போகிற பேக்ஸு அதை வந்து ஏதாவது ஒரு சின்ன டைப் பண்ணி அதில் ஒரு லாக் போட்டுட்டு நான் வந்து தூங்குவேன். அப்படி தூங்கும்போது எனக்கு வந்து என்னென்னா, வீட்டில் நான் நித்திரை செய்து தூங்குறது போல் நல்ல ட்ரெயின்லேயும் நல்ல ஆழமாக தூங்கிடுவேன். ஆனால் என்றைக்காவது நம்ம அந்த பேக்கெல்லாம் கட்டலை, இல்லைன்னா வந்து பேக் யாராவது திருடிடுவாங்களா அப்படின்னு ஒரு எண்ணம் நமக்குள்ளோட தூங்க போனோம்னா எவ்ரி 15 மினிட்ஸ் ஒரு காலமும் அந்த முழுவதும் தூங்கவே முடியாது. ஏதோ ஒரு எண்ணம் நம்முடைய தூக்கத்தை வந்து முழுவதுமாக குலைத்து போட்டுவிடும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு படுத்து கொடுக்கும்போது நம் நித்திரை இன்பமாக இருக்க வேண்டும். கர்த்தர் தனக்கு பிரியமானவர்களுக்கு நித்திரை கொடுக்கிறார். நித்திரை கூட ஒரு கிரேட் பிளஸ்ஸிங் ஆஃப் காட். நம்ம உறங்குற போது ஒரு நல்ல ஆழமாக நம்ம கொஞ்ச நேரம் தூங்கினாலும் சரி, அது டீப் ஸ்லீப்பாக இருக்கணும். சிலர் வந்து அந்த டீப் ஸ்லீப்பை வந்து அவங்களுக்கு கிடையவே கிடையாது. அவங்க வந்து அப்படி ஒரு தூக்கத்தை அவர்கள் இழந்து பல நாட்களாக மாறி இருக்கும், பல வருடங்களாக மாறி இருக்கும். அவங்கள பார்த்தா டே முழுவதும் அவங்க வந்து ஒரு ட்ரௌசினஸில் இருப்பாங்க. ஒரு ஒரு உற்சாகமாக இருக்க முடியாது. ஒரு தூக்க மயக்கத்தோடு, பலவீனத்தோடு அவங்க வந்து ஒரு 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 எதையோ ஒன்று அவங்க மைண்டில் ஓடிட்டே இருக்கும். சிலர் யாரோடு கூட பேசி கொண்டிருந்தாலும், யாருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருந்தாலும், தேவனுடைய ஆலயத்தில் உட்கார்ந்திருந்தாலும் அவங்களுடைய மனது வந்து இளைப்பாறுதலாக இருக்காது. அவருடைய மனது வந்து அமைதலாக இருக்காது. அது உள்ளாடி வந்து ஓடிக்கொண்டே இருக்கும். நீங்கள் வந்து லேப்டாப், கம்ப்யூட்டர் இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணாவிட்டால் அது வந்து ஸ்க்ரீன் வேணால் வந்து ஆஃப் பண்ணாத மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளாடி வந்து அந்த ப்ராசஸ் ஆகிக்கொண்டே இருக்கும். அதே போல் தான் செல்ஃபோனில் நம்ம இன்டர்நெட் சிக்னலை வந்து ஆஃப் பண்ணாமல் தூங்கினோன்னா அது இரவு முழுவதும் அதுக்குள்ளே வந்து டேட்டாஸ் வந்து போய்கொண்டு அது ஃபோன் வந்து ஹீட் ஆகிட்டே இருக்கும். அதே போல் அநேகருடைய மனது ஆனது வந்து தேவனுடைய வார்த்தையை அவர்களுடைய இருதயத்துக்குள்ளே காத்து கொள்ளாதபடியினாலே அது பயத்தாலும் திகிலாலும் சூழப்பட்டதாய், அதில் வந்து ஒரு பாதுகாப்பற்றதாய், அவர்கள் பலவிதமான பிரச்சனைகளை போய் மாட்டிக்கொள்கிறதாய் அமைந்து கொண்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே அப்படி இராதபடிக்கு இருக்க வேண்டும் என்று சொன்னால் நல் ஆலோசனைகளை கர்த்தருடைய வார்த்தையை நம்ம இருதயத்துக்குள்ளே நம்ம என்ன செய்ய வேண்டும்? காத்து கொள்ளும் போது எவ்வளோ ஆசீர்வாதங்கள் அங்கு உண்டா. படுத்துக்கொள்ளும் நித்திரை இன்பமாயிருக்கும். சடுதியான திகிலும் துஷ்டர்களின் பால்கடிப்பும் வரும்போது நீ அஞ்ச வேண்டாம். அப்போ இந்த உலகத்துல வந்து சடுதியான திகில், be not afraid of sudden fear. அப்போ திடீரென்று பயமுறுத்தக்கூடிய காரியங்கள் நடக்கும்போது, துஷ்டரின் பால் கடிப்பும் வரும்போது, neither desolation of the wicked when it cometh. அப்போ இதெல்லாம் வரும் அப்படின்னு உள்ளது வந்து நம்ம விருப்பம் என்னன்னா நம்ம ஜெபம் பண்ணுவோம், ஒன்றும் வரக்கூடாது ஆண்டவரே, வியாதி ஒன்றும் வந்துடக்கூடாது, பலவீனம் ஒன்றும் வந்துடக்கூடாது, எந்த பண கஷ்டமும் வந்துடக்கூடாது, எந்த புயலும் வரக்கூடாது, எந்த பூமி அதிர்ச்சியும் வரக்கூடாது, எந்த யுத்தமும் வந்துடக்கூடாது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும். நல்ல விருப்பம்தான். ஆனால் பூமி அப்படி இருக்குமா அப்படின்னு சொன்னால் பூமி அப்படி இருக்காது அப்படின்னு உள்ளதை நம்ம பார்க்கணும். இப்போ ஆண்டவர் சொல்றாரு, எல்லா மனிதரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவு அடையவும் நான் சித்தமுள்ளவராக இருக்கிறேன். நம்ம ஆண்டவர் நினைக்கிறோம், ஆண்டவர்கிட்ட போய் சொல்லிட்டு உட்காந்துருக்கிறோம், ஆண்டவரே மோடியை ரட்சித்திருங்க, ஆண்டவரே இவரை ரட்சித்திருங்க, அவனை ரட்சித்திருங்க, இவனை ரட்சித்திருங்க, எல்லாரையும் காப்பாத்திருங்கன்னு. ஆண்டவர் சொல்றாரு, எப்பா நான் எப்பப்பா சொன்னேன் உங்கள்கிட்ட இவங்களெல்லாம் ரட்சிக்க வேண்டாம்னு சொன்னேன்? நான் வந்து எல்லாரையும் ரட்சிக்கும்படி உலகத்தின் பாவத்தையே சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக என்னுடைய ஒரே மகனை அனுப்பி அவனை பாவமாக மாற்றி அவன் மேலே இந்த உலகத்தின் பாவத்தை எல்லாம் சுமத்தி என்னுடைய குமாரனை நான் வந்து நொறுக்கி அடித்து சின்ன பின்னமாக்கி அவர் ரத்தத்தையே முழுமையாக சிந்தி இருக்கிறேனே, நான் வந்து எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டாம்னா இதெல்லாம் செய்தேன் அப்படின்னு நம்மளிடத்துல திருப்பி கேட்பார். எப்போ நான் எல்லாரும் ரட்சிக்கப்படணும்னு தான் விரும்புகிறேன், எல்லாரும் சுகமாக இருக்கணும்னு விரும்புகிறேன், எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு விரும்புகிறேன், எல்லாரும் நன்மை செய்யணும்னு விரும்புகிறேன், எல்லாரும் பாதுகாப்பாக இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். நம்ம சொல்லிட்டு இருக்கோம், ஆண்டவரே அவங்கள பாதுகாரேன் இவங்கள பாதுகாரன்ட்டு. ஆண்டவர் வந்து ஒரு தீமையும் யோசிக்கிறவர் அல்ல. அவர் உங்கள் மேல் வைத்திருக்கிற நினைவுகள் தீமையானவைகள் அல்ல, அவைகள் நல்ல நினைவுகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் வந்து நல்லவர். நன்மையான எந்த ஈவும் ஜோதிகளின் பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அப்போ தீமைகள் நடக்கும் அப்படி ஏன் அப்ப அவர் சொல்றாரு அப்படின்னா, இந்த தீமை இந்த உலகத்துல இருக்கு. ஆண்டவர் அதான் சொன்னாரு, நீங்க உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆகிலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். இதை நான் உங்களுக்கு எதற்காக சொல்றேன்னு சொல்லிட்டு அவர் யோவான்ல சொல்லும்போது 16ஆம் அதிகாரம் நினைக்கிறேன் சொல்லும்போது சொல்கிறார், இவைகள் நடக்கும்போது நீங்கள் என்னிடத்திலே இடறல் அடையாமல் இருக்கும்படி. இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகள் யாரிடத்துல இடரல் அடையக்கூடாது என்று சொன்னால் தேவனிடத்துல இடரல் அடையக்கூடாது. தேவன் தான் இதெல்லாத்தையும் செய்கிறாரு, எல்லாத்தையும் பண்ணி விடுறாரு. அது வந்து திருவிளையாடல், அதுக்கு பேர். அது வந்து உலக மனுஷன் அதை ஆராய்ந்து பார்த்து என்ன சொல்லிட்டான்னா, இதெல்லாம் நம்மளால் நடக்கிறது இல்லைப்பா, எல்லாமே கடவுளுடைய திருவிளையாடல் அப்படின்றான். அவர் தான் தொட்டிலையும் கிள்ளி விடுவார், அவர் தான் பிள்ளையும் ஆட்டுவார். அதனால நம்ம அவரை பார்த்து கெஞ்ச வேண்டியதுதான். ஐயா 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 தயவு செய்து அப்படி பண்ணிடுறாங்க ஐயா, இப்படி பண்ணிடுறாங்க ஐயா, அப்படி செய்யுங்க ஐயா, இப்படி செய்யுங்க ஐயா. இன்னைக்கு அநேகருடைய ஜெபங்கள் வந்து ஆண்டவர் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற மாதிரி அமைஞ்சிருது. ஆண்டவரே தயவா எங்களை கவனிங்கப்பா, எங்களை பாருங்கப்பா, இறங்குங்கப்பா அப்படின்னு. ஆண்டவர் உண்மையிலே என்ன சொல்வாருன்னா, எப்பா தம்பி, நான் உன்னை விட ரொம்ப கவனமான ஆள். இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குறதும் இல்லை தூங்குறதும் இல்லை. அவர் அப்படிதான் சொல்றாரு. ஏன் நான் வந்து ஒரு காலம் உறங்கலை, நீயாவது கொஞ்ச நேரம் படுத்து தூங்குற, கொஞ்சம் இளைப்பாறுதலா டீப்பாக தூங்குன்னு நான் உனக்கு தூக்கத்தை தந்திருக்கேன். உன் சரீரத்தில் உனக்கு தூக்கம் தேவை, நீ தூங்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் இரவும் பகலாக நம்ம பாதுகாத்துட்டு இருக்கிறார். எனக்கு மகளுக்கு வந்து இப்போ குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தைய அவங்க பார்க்குற பாதுகாப்பாக பார்க்குறதெல்லாம் பார்க்கும்போது அவங்க வந்து அவ்வளவு கவனமாக பார்க்குறாங்க. அவ்வளோ கவனமாக பார்க்குறாங்கன்னா என்ன சொல்கிறாங்க அவங்க, எனக்கு மகா மருமகன் அவங்க மாமியார் எல்லாம் அங்கே இருக்கிறாங்க. அந்த பிள்ளை தூங்கும்போது இவங்கள யாராவது ஒருத்தர் வந்து முழிச்சே இருக்கணுமா. அவ்வளோ அவ்வளோ தூரம் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அவ்வளோ பாதுகாப்பாக பார்க்குறாங்க. நான் தான் என் மகள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் இந்த பொல்லாத மனுஷர்களாக இருக்க நீங்களே இப்படி பிள்ளையை பார்த்துக்கிறீங்கன்னா நம்முடைய பரமபிதா எப்படி நம்மளை பாதுகாப்பார்? அவர் சொல்றார், நீங்கள் எல்லாம் பொல்லாதவர்கள், உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்களே நல்ல ஈவுகளை கொடுக்குறீங்க. அப்போ உங்கள் பரமபிதா நான் வந்து உங்களுக்கு எவ்வளவு நன்மையை செய்வேன் அப்படின்றார். இன்னைக்கு ஆனால் அநேகருக்கு இது இன்னும் மைண்டுக்குள்ளே ரெக்கார்ட் ஆக மாட்டேங்குது. நம்ம ஆண்டவர் வந்து நல்ல ஒரு தகப்பன், நல்ல ஒரு நம்ம நேசிக்கிறவர், நமக்காக தன் குமாரனே கொடுத்தவர், நம்மை அதிகமாக நேசிக்கிறார் என்பது வந்து இன்னும் அநேக தேவ பிள்ளைகளுக்கே ரெக்கார்ட் ஆகலை. எல்லாம் இவர் தான் செய்கிறார் போல இருக்கு, அடிக்கிறாரு, பிடிக்கிறாரு, நோயை வருத்துறாரு, அவர் வந்து இதை கொள்ள நோயை அனுப்புறாரு, பூமி அதிர்ச்சி ஆகுது, இதாகுது, அதாகுது. ஆண்டவர் சொன்னார், இதுக்கு எல்லாம் காரணம் வந்து மனிதன் தானே தவிர தேவன் கிடையாது. அவர் இதெல்லாம் நடக்காம இருக்கிறதுக்கு நீ இதை இதை செய்யின்னு சொல்றாரு. இவன் என்ன செய்யணும், அவர் எதை செய்யின்னு சொல்றாரோ அதை செய்ய மாட்டான், அதுக்கு மாறான எல்லா காரியத்தையும் செய்கிறான். அப்போ அதனால இந்த பூமியில என்ன செய்கிறது என்று சொன்னால், திகில் வந்து வருகிறது. சடுதியான திகிலும் துஷ்டர்களுடைய பால் கடிப்பும் வரும்போது நீ அஞ்ச வேண்டாம். ஆஹா வருதா அப்படின்னா ஒரு நீதிமான், அதான் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள்ளே ஓடி சுகமாய் தங்கி இருப்பான். அப்போ ஒரு நீதிமான் அப்படின்னு சொல்றவன் யாரு? உடனே நீதிமான்னா யாருன்னு போயிடுவாங்கன்னா, அவன் ஒரு பாவம் செய்யாதவன் தான் நீதிமான். வேதம் சொல்லுது, ஒரு பாவம் செய்யாத நீதிமான் உலகத்துல ஒருவனும் இல்லை.
தன் இருதயத்தை சுத்தமாக்கினவன் ஒருவனும் இல்லை. அப்போ யார் நீதிமான் வேதம் சொல்கிறது என்று சொன்னால், ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஆபிரகாமுடைய வாழ்க்கையில நம்ம போய் பார்த்தோன்னா மிக மேஜர் பொய்யெல்லாம் அவர் சொல்லி அவருக்கு மனைவியே ராஜா தூக்கிட்டு போற அளவுக்கு விட்டுட்டாரு. அப்படிப்பட்ட தப்பெல்லாம் பண்ணார். ஆனா ஆபிரகாம் தேவன் சொல்கிறார், அவன் என்னுடைய தாசன், என்னுடைய ஊழியக்காரன் அப்படின்னு அவனுக்காக போய் ஆண்டவர் அந்த ராஜாவிடத்துல சண்டை போடுறாரு. ஏன் அப்படி பண்றாருன்னா, ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், தேவனை சார்ந்து கொண்டான், தேவனை எப்பொழுதும் நம்பினான். அதனால அவன் என்ன செய்யறான், அவனை நீதிமான் சொல்லுது. அவன் எப்போ நம்பினான்னா அந்த நேரத்தில் கூட நம்பி இருந்தால் அவன் போய் சொல்லியிருக்க மாட்டான். அந்த நேரத்தில் அவனுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. ஐயோ, நம்ம அந்நிய நாட்டில் இருக்கிறோம், நம்ம மனைவி ரொம்ப அழகாக இருக்கிறா, அவளை தூக்கிட்டு அவளுக்காக வேண்டி என்ன கொண்டு போடுவாங்களோன்னு பயம் வந்துருச்சு. அந்த பயத்தில் அவன் போய் பேசிட்டான். ஆனால் ஆண்டவர் வந்து ஆபிரகாமுக்காக வந்து நின்று வாதிடுகிறார். ஏன் அப்படின்னா, அவன் அவருடைய பிள்ளை, அவரோடு கூட அவர் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். அப்ப தேவன் நம்மளோடு கூட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். அவரை நாம் விசுவாசிக்கிறனால நீதிமானாக இருக்கிறோம். அந்த விசுவாசம் உள்ள மனிதர்கள் இப்படிப்பட்ட பால்கடிப்புகளும் பாரியங்களும் துர்ச்செய்திகளும் உலகத்தில் வரும்போது நாம் என்ன செய்வோம் என்று சொன்னால், அவருடைய வார்த்தைக்குள்ளே அவருக்குள்ளே ஓடி அங்கே அது பலத்த துருகம், அது கண்மலை. பாருங்க, மிகவும் ஞானம் உள்ளவர்கள் யார் அப்படின்னு சொல்லும்போது குழி முசலை ஆண்டவர் இந்த நீதிமொழிகளில் நம்ம வாசிக்கணும். குழி முசல் அது மிகவும் ஞானம் உள்ளது. ஏன்னா அதை பிடிக்கும்படிக்கு அதோடைய எதிரி துரத்திட்டு வரும்போது அது என்ன செய்யும்னா, ஒரு சின்ன சந்துக்குள்ளோடி போய் அந்த கண்மலைக்குள்ளே போய் உட்காந்துக்கிறோம். அவ்வளோதான் செய்யும், வேற ஒன்றும் அது பண்ணாது. அது வந்து ஒரு சிங்கத்தை எதிர்க்கிறதுக்கோ, அதை துரத்திட்டு வர ஒரு கரடியை எதிர்க்கிறதுக்கோ, புலியை எதிர்க்கிறதுக்கான வலிமை அதுக்குள்ளே கிடையாது. ஆனால் அதற்குள்ளே ஞானம் இருக்கிறது. அப்ப ஞானவான்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், மெய் ஞானம் உடையவர்கள் என்ன செய்வார்கள், கர்த்தரை தன் பலமாக கொள்வார்கள். அதனாலதான் சங்கீதக்காரன் எப்பவுமே சங்கீத புஸ்தகங்களை நம்ம வாசிக்கும் போது, கர்த்தர் எனக்கு பலத்த துருகம், கர்த்தர் எனக்கு கேடகம், கர்த்தர் எனக்கு கோட்டை, கர்த்தர் எனக்கு அரண், அவன் அதை நான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப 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 கர்த்தர் எனக்கு என்னன்னு சொல்லிட்டே இருப்பான். ஏன்னா அவன் வந்து சொந்த பலத்துல ஒரு காலத்தை அவன் செய்ய முடியாது. தாவீது வந்து பார்க்கறதுக்கு ஒரு சின்ன பையனை போல ஒரு இளம் தோற்றத்தோடு இருக்கும்போது தான் கோலியாத்தை எதிர்க்கிறான். எல்லாரும் ஆச்சரியமா பார்க்குறாங்க, இந்த சின்ன பையன் என்ன போறான்னு. கோலியாத்துக்கே அவனை பார்க்கும்போது பயங்கர கோவம் வருது. என்னை எதிர்க்கிறதுக்கு ஏதாவது ஒரு பெரிய இராணுவ வீரன் என்ன மாதிரி ஒருத்தன் வருவான்னு பார்த்தா, ஒரு சின்ன பையனை ஒரு இராணுவ உடையும் இல்லாமல், ஒரு பாதுகாப்பும் இல்லாமல், ஒரு ஆயுதமும் இல்லாமல் ஏதோ குருவி அடிக்கிற மாதிரி என்ன பார்த்துட்டு வரான்ட்டு அவனுக்கு எவ்வளோ கோவம் வந்திருக்கலாம் பாருங்க. அதுதான் ஒரு நீதிமானுடைய வாழ்க்கை. நீதிமான் உலக பார்வையிலே, உலக தோற்றத்திலே, உலக மக்களுக்கு முன்பாக அவன் ரொம்ப பலவீனமானவன் மாதிரியும் ஒன்றுமில்லாதவன் மாதிரியும் இவனா போய் செய்ய முடியும் அப்படின்னு பார்ப்பாங்க. மற்றவர்கள் அற்பமா எண்ணுவார்கள். இன்னைக்கு எப்படி அந்த இராணுவத்தில் ரொம்ப உடை தரித்தவர்கள், அங்கு பயிற்சி எடுத்தவர்கள், அந்த ராஜா, இவங்கெல்லாம் பயந்து உட்கார்ந்துருக்காங்க. அதே போல தான் இந்த தேசத்திலையும் ஒரு ஆவிக்குரிய யுத்தம் செய்யக்கூடிய இன்னைக்கு நிறைய பிஷப்புகள் இருக்கிறாங்க, மாடரேட்டர்கள் இருக்கிறாங்க, ட்ரெயின்டு பாஸ்டர்ஸ் இருக்கிறாங்க, உபதேசியாளர் இருக்கிறாங்க. இப்படி நிறைய பைபிள் காலேஜ் இருக்குது. பைபிள் காலேஜ் கற்றுக்கிட்டு வந்து பல டிகிரியை கை பாக்கெட்டுக்குள்ளே அள்ளி போட்டவங்க நிறைய இருக்கிறாங்க. ஆனால் இவங்க யாருமே என்ன செய்யறது கிடையாது. கோலியாத்தை பார்க்கும்போது பயந்து போய் உட்காந்துருவாங்க. கோலியாத்துக்கு எதிராட்டு வந்து பேச முடியாது, கோலியாத்துக்கு எதிராக நிற்க முடியாது, கோலியாத்துக்கு எதிராக போக முடியாது. அங்கே ஒரு தாவீது வருகிறான். அவனுக்கு எந்த போர் பயிற்சியும் கிடையாது, அவனுக்கு எந்த ஆயுதங்களும் கையில் கிடையாது, அவன் கையில் எந்த டிகிரியும் கிடையாது. பட் அவனுக்கு வந்து கர்த்தர் மேலே விசுவாசம் இருக்கிறது, அவனுக்கு முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறது இருந்ததுனால அவன் சொல்றான், ஒரு விஷயம் என்னுடைய ஆட்டை பிடிக்கிறதுக்கு ஒரு சிங்கம் வந்தது, அது பிடிச்சிட்டு அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அது வாயிலிருந்து சிங்கத்தை என்னுடைய ஆட்டை காப்பாற்றினேன். ஒரு முறை கரடி வந்தது, அப்போ நான் அதையும் நான் ஜெயித்தேன், அதோட வாயிலிருந்து என் ஆட்டை காப்பாற்றினேன். அந்த மாதிரி ஒருத்தன் தான் இவன் அப்படின்றான். இந்த கோலியாத்தை பார்த்து முழு தேசமும் பயந்துட்டு இருக்குது, முழு மக்களும் பயிற்சி பெற்றவங்களாம் பயந்துட்டு உட்காந்துட்டு அவன் அப்படி பண்ணிடுவான் இப்படி பண்ணிடுவான்னு அவன் சத்தத்தை கேட்டு 40 நாள் யுத்தத்துக்கு காலையில் கிளம்பி போவாங்க. ஆனால் சாயங்காலம் வரைக்கும் அங்கே போய் உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு அவங்க கொண்டு போன பொட்டலத்தில் இருக்கிற சாப்பிட்டுட்டு அவன் பேசுகிறத கேட்டுட்டு பயந்து திருப்பி வந்துடுவாங்க. ஒருத்தன் கூட அங்கே எழும்பி போய் யுத்தம் பண்ணுறதுக்கு இல்லை. ஆனால் ஒரு சின்ன தாவீது அங்கே வர்றான். அவன் பார்க்குறான், இது என்னடா ஒரு சின்ன ஒரு சிங்கத்தை மாதிரி கரடி மாதிரி ஒரு மிருகம் வந்து நிற்கிது, இந்த மிருகத்தை பார்த்து நம்ம மக்கள்லாம் பயப்பட்டு இருக்காங்க அப்படின்னு. ஏன்னா இவனுக்குள்ள அந்த கர்த்தர் இருந்தார், கர்த்தருடைய ஜீவன் இவனுக்குள்ளே இருந்தது. அதனால அவன் என்ன செய்தானா, எழுந்து தைரியமாக சொல்கிறான், எப்பா ஒன்றை நான் இன்னைக்கு கொன்று போடுவேன், உன் தலையை நான் வாங்கிடுவேன், இஸ்ரவேலில் இப்படி ஒரு ரட்சிக்கிற தேவன். அவன் தன்னை குறித்து சொல்ல, இஸ்ரவேலில் தானியேல்னு ஒருத்தன் இப்படி இருக்கிறான், அவன் டேவிட் ஒருத்தன் இருக்கிறான்னு உலகம் ஃபுல்லாக அறியும் அப்படின்னு டேவிட் சொல்லலை. இஸ்ரவேலில் இப்படி தப்பிக்கக்கூடிய ஒரு தேவன் உண்டு என்பதை உலகம் அறிந்து கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தருடைய நாமத்தை அவன் உயர்த்துகிறான். அவருடைய பவர் அவன் உணர்ந்திருந்தான், இயேசுவின் நாமத்தின் வல்லமையை அவன் அறிந்திருந்தான். அதனால அவன் என்ன செய்கிறான்னால், அந்த யெகோவா தேவனுடைய நாமத்துல நீ நிந்திக்கிற அந்த இஸ்ரவேலின் சேனைகளின் கர்த்தரின் நாமத்துல நான் உனக்கு எதிராய் வருகிறேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மெய் ஆலோசனையை மெய் ஆலோசனையை நம்ம பாதுகாத்து கொள்ளும்போது, நமக்கு அது கிரீடமாக இருக்கும்போது, மெய் ஞானத்தை நல்லாசனையை காத்து கொள்ளும்போது, அவைகள் நம் ஆத்துமாவுக்கு ஜீவனும் நம் கழுத்துக்கு அலங்காரமாக இருக்கும். சடுதியான திகிலும் துஷ்டர்களின் பால்கடிப்பும் வரும்போது நீ அஞ்ச வேண்டாம். நமக்குள்ள வந்து எந்த பயமும் வேண்டாம். இன்னைக்கு உலகம் பத்திரிகை எல்லாமே அவங்க அதை பண்ணுவாங்க அப்படி சொல்லட்டும், நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம கூட இருக்கிற தேவனை அறியாம இங்க ஒண்ணுமே நடக்காது. இங்க உலகத்துல எதுவுமே நடக்காது. நம்முடைய தேவன் ராஜாதி ராஜாவாக அவர் சிங்காசனத்துல வீற்றிருக்கிறார். அவர் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உண்டு ஏற்படுத்துகிறவர். நமக்கு விரோதமாய் ஒரு கூட்டம் எழும்பினால் அது என்னாலே ஏற்படுகிற கூட்டம் அல்ல, உனக்கு விரோதமாய் வருகிறவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். அவங்க எவ்வளவு எழும்பட்டும், எவ்வளவு ஆஸ்தியும் சேர்க்கட்டும், எவ்வளவு தவறும் பண்ணட்டும், இது எல்லாம் யாருக்காக அப்படின்னா நமக்காக தான் ஆண்டவர் எல்லாத்தையும் அங்கே ரெடி பண்ணி வச்சுட்டே இருக்கிறார். டைம் வரும்போது இது எல்லாமே தேவனுக்காகவும் தேவனுடைய ராஜ்யத்துக்காகவும் நியமிக்கப்படும். அங்கே கட்டிடங்களை கட்டி அங்கே கொண்டு விக்கிரகங்களை கூட வைக்கட்டும், அதெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு அதெல்லாம் தேவனுடைய ராஜ்யத்துக்காக மாற்றப்படும். தேவன் அப்படிப்பட்ட பலத்த காரியங்களை நம்ம நாட்டிலையும் நம்முடைய தேசத்திலும் உலகம் முழுவதும் செய்கிறதுக்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். அவருடைய வேலை வரும்போது எல்லா விஷயங்களும் தலைகீழாக மாற்றப்படும். எப்படி ஆமான் வந்து ஒரு பெரிய தூக்கு மரத்தை ஏற்படுத்தினான் மொர்தெகாய்க்காக. ஆனால் அந்த டைம் வரும்போது நெருங்க நெருங்க இனி ஜஸ்ட் ஒரே ஒரு காரியம்தான் அங்கே சொல்லப்படுது. என்ன பண்ண வேண்டியது இருக்கு? இப்போ வந்து ராஜாவிட்ட பேசணும், அடுத்து உடனே மொர்தெகாயை தூக்கில் போடணும். அந்த நாள் அந்த நேரம் வரும்போது தேவன் அதை தலைகீழாக மாற்றி இவன் தூக்கி போடுறதுக்குன்னு பேச போறான். ராஜா சொல்றார், அந்த மொர்தெகாயை நீ வந்து உயர்த்து அப்படின்னு சொல்லி அவனை வச்சே மொர்தெகாய் உயர்த்தப்படுகிறான். அந்த எந்த ஆமான் யாருக்காக தூக்கு மரம் செய்தானோ அந்த தூக்கு மரத்தில் ஆமான் தொங்குறான். ஆனா மொர்தெகாய் வந்து தேசத்தின் ராஜாவாக மாறுகிறான். This is what God. இதுதான் கடவுள். எதற்கு இந்த பைபிளில் நமக்கு இதெல்லாம் எழுதி வச்சிருக்கு? இதெல்லாம் இல்லாத காலத்திலே இதெல்லாம் விசுவாசித்தவர்கள் தான் தானியேல். அவங்க கையிலெல்லாம் இந்த புஸ்தகமோ இந்த காரியங்களோ கிடையாது. தாவீதா இருக்கட்டும், அங்கே இருக்கிற சிம்சோனா இருக்கட்டும், பழைய ஏற்பாட்டு பரிசுத்த ஆபிரகாம். ஏன் ஆபிரகாம் விசுவாசிகளின் தகப்பன்? உலகம் முழுவதும் விக்கிரக ஆராதனைக்குள்ளே கிடக்கும் போது, சொந்த வீட்டில் விக்கிரகங்களை செய்து விற்கும் போது கர்த்தர் அவனை அழைத்து நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொல்லி அழைத்த போது தன் தகப்பன் வீட்டையும் தாய் வீட்டையும் விட்டு விட்டு அவன் என்ன செய்றான்? நம்பிக்கையோட தேவன் காண்பிக்கிற அந்த தேசத்துக்கு அவன் நடந்து போனான். அங்கே போய் அவன் சுற்றி திரிந்தான். அப்படிப்பட்ட யாருமே அவனுக்கு முன் உதாரணம் கிடையாது. இன்னைக்கு நமக்கு வேதம் முழுவதும் சாட்சி பிரமாணங்களால் நிறைந்திருக்கிறது. அநேக தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது என்று எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. எஸ்தர் காலத்தில் என்ன நடந்தது, மொர்தெகாய் காலத்தில் என்ன நடந்தது, நேபுகாத்நேச்சர் சிலையை நிறுத்தி இதை வணங்க வேண்டும் என்று சொன்னபோது சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ நின்ற போது அங்கே என்ன நடந்தது, இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணப்பட்டு தான் நம்ம கையில் கொடுக்கப்பட்டிருக்குது. எதுக்கு இது நமக்கு ரெக்கார்ட் பண்ணி கொடுக்கப்பட்டிருக்குது? இதை படித்து தியானிங்கப்பா. இதே தேவன் இன்றைக்கும் ஜீவனோடு கூட இருக்கிறார். அவர் நம்மை காப்பாற்ற வல்லவர். அவர் நாம் என்ன செய்ய வேண்டியது கிடையாது. இதை குறித்து பயப்பட வேண்டியதில்லை. கர்த்தர் நம்பிக்கையாக இருந்து உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பார். கர்த்தர் என்ன செய்வார்? நம்பிக்கையாக இருந்து நம்முடைய கால் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பார். நன்மை என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுது. ஆகையினால அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நாம் இங்கே நிறுத்துவோம். என்னவென்று சொன்னால், என் மகனே, இவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்ப, மெய் ஞானத்தையும் நல் ஆலோசனையை காத்துக்கொள்.
தேவனுடைய வார்த்தை நமக்கு ஜீவனாய் இருக்கிறது. அதை தனிப்பட்ட முறையிலே ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் நாம் அதை தியானிப்போம். அதை எடுத்து நமக்கு இருதயத்துக்குள்ளே வைத்துக் கொள்வோம். எல்லா காவலோடும் நம் இருதயத்தை காத்துக்கொள்வோம். நம்முடைய நாவிலிருந்து அந்த தேவனுடைய வார்த்தையை பேசுவோம். பேப்பரில் எழுதியிருக்கிறத 10 பேர்கிட்ட பேசாதுங்க. நியூஸில் படித்த காரியத்தை குறித்து இங்கே 10 பேர்கிட்ட பேசி அதை நம்ம பரப்ப வேண்டாம். இப்படி நியூஸ் வந்திருக்குது, இப்படி பேப்பரில் வந்திருக்குது, அல்லனா இந்த வாட்ஸ்அப்பில் வந்திருக்குது, ஆனால் இது நடக்காது, இது ஜெயிக்காது, இது நிற்காது, இது கவிழ்ந்து போகும், இது அழிந்து போகும், சத்துருக்கள் இருக்கிற எல்லா திட்டங்களும் ஒன்றுமல்லாமற் போகும், ஒன்றும் எங்களை மேற்கொள்ளாது, இந்த வியாதி கிருமி என்னை தொடாது, அது என்னை தொட்டா தொடுகிற நேரத்தில் அது சாகும், நான் சாக மாட்டேன், வாதை என் கூடாரத்தை அணுகாது, பகல்ல வெயிலாகிற நிறவால் என்னை சேதப்படுத்தாது, என் அப்பமும் தண்ணீர் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கு, வியாதியை தேவன் விலக்கி இருக்கிறார், அவருடைய தழும்புகளால் நான் சுகமாயிருக்கிறேன், அவர் என் நோய்களையும் துக்கங்களையும் சுமந்து தீர்த்திருக்கிறார், அவர் என் நிமித்தம் தரித்திரதானாலே நான் ஐஸ்வர்யவானாயிருப்பேன், நான் கடன் கொடுக்கிறவனாயிருப்பேன், நான் அநேகருக்கு ஆசீர்வாதமாயிருப்பேன், நான் அநேக தேசங்களுக்கு ஆசீர்வாதமாயிருப்பேன், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், கர்த்தருடைய வார்த்தை தான் நிறைவேறும் என்று சொல்லி அதை பேசுகிற மனுஷன் ஜெயிப்பான். அது அவன்தான் அவனுடைய வாயில் தான் ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. அதை விரும்புகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். ஆகையினாலே செய்திகள் எதுவாக இருந்தாலும் சரிதான், நம்முடைய சரீரத்தை குறித்து டாக்டர் ரிப்போர்ட் எதுவாக இருந்தாலும் சரிதான், நம்முடைய பினான்சியல் சுச்சுவேஷன் எப்படி இருந்தாலும் சரிதான், நீங்கள் எல்லாத்தையும் அந்த சூழ்நிலைகள் எல்லாத்தையும் மறந்து விட்டு கர்த்தருடைய வார்த்தையை நம்முடைய இருதயத்தை எடுத்து வைத்து அந்த ஜீவனுள்ள வார்த்தைகள் நடக்கும். இதை சொன்னது நான் அல்ல, இதை சொன்னவர் தேவன் கர்த்தர். அவர் என்னோடு கூட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். அவர் உடன்படிக்கையை நினைவு கூறுகிறவர், வாக்குத்தத்தங்களை நினைவு கூறுகிறவர், வார்த்தையின்படி செயல்படுகிற தேவன். அவருடைய சகல பிரஸ்தாபத்தை காட்டி அவருடைய வார்த்தையை மகிமைப்படுத்தி இருக்கிறார். அந்த வார்த்தையின்படி எனக்கு நடக்கும் என்று சொல்லி நாம் தைரியமாயிருப்போம். நாம் பயப்பட வேண்டாம், திகில் அடைய வேண்டாம். நம்முடைய கால் இடராதபடிக்கு கர்த்தர் நம்மை காப்பார். கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், அதற்குள்ளே நாம் ஓடி சுகமாயிருப்போம். அவருடைய வார்த்தையை நம்முடைய இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள்வோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.